அருட்பெரும் ஜோதி. ஒவ்வொரு வாரமும் ஒரு தன்னம்பிக்கை கதையை பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தன்னம்பிக்கை கதை உங்க வாழ்க்கையையே திருப்பி போடும். ஆம், ஒருவன் தனது குடும்பத்தை இழந்தான், தனது தொழிலை இழந்தான், தனது செல்வத்தை இழந்தான், தனது ஆன்மீக பலத்தையும் இழந்தான். வாழ்க்கையே போச்சு, இனி ஏன் வாழணும் அப்படிங்கிற நிலையில தற்கொலை பண்ணுவதற்காக செல்லும் பொழுது ஒரு யோசனை வந்தது. நம்ம படைத்த இறைவன் கிட்ட ஏதாவது ஒரு கேள்வி கேட்கலாம் அப்படின்னு யோசிச்சு, இறைவா, இருந்த அனைத்தையும் நான் இழந்து விட்டேன், நான் வாழ்வதற்கு ஏதோ ஒரு காரணத்தை மட்டும் எனக்கு உணர்த்துங்கள் என்று வானை நோக்கி கேட்கிறான். கேட்ட உடனேயே வானில் இருந்து ஒரு அசரீரி அவங்ககிட்ட பேசுது. உன்னை சுத்தி இருக்கக்கூடிய புல்லை பார்த்தாயா? பார்த்தேன். அங்க மூங்கில் காடை பார்க்கறியா? பார்த்தேன் அப்படிங்கிறார். இந்த உலகத்தை நான் வறண்டு தான் உருவாக்குனேன். அந்த வறண்ட உலகத்து மேலதான் மூங்கில் விதையையும் போட்டேன், புல் விதையையும் போட்டேன். ஆனா புல் விதை விழுந்த உடனே துளிர்க்க ஆரம்பித்தது. ஊர் முழுவதும் உலகம் முழுவதும் துளிர்த்து பச்சை பசேல் என்று இந்த பூமியை மாத்தினது முதல் வருடத்திலேயே. ஆனா மூங்கில் விதை ஒன்றுமே செய்யவில்லை. ஒரு ஆண்டானது, ஈராண்டானது, மூன்றாண்டானது, ஐந்தாண்டுகள் ஆகியும் மூங்கில் விதை துளிரும் கூட விழவில்லை. ஆனால் புல்லு மேலும் மேலும் வளர்ந்து நல்லா செழிப்பாக இந்த பூமியை மாத்துச்சு. ஆனா ஐந்தாவது ஆண்டு இறுதியில கொஞ்சூண்டு மூங்கில் கன்று சிறு நாற்று வெளியே வந்தது. ஆனா அடுத்த ஆண்டே அது நூறு அடி வளர்ச்சியாய் மிக பிரம்மாண்டமா நின்னுது. அதற்கப்புறம் தொடர்ந்து அது வளரவே ஆரம்பிச்சது. இதுல இருந்து உனக்கு என்ன புரியுது அப்படின்னு கேட்டார். சில நபர்களுக்கு அருகம்புல் போல போட்டோன்னு வளர்ந்துருவாங்க குறுகிய அளவுல. சில நபர்களுக்கு காலங்கள் எடுக்கும். நான் விதை புல்லுக்கும் மூங்கிலுக்கும் ஒரே தருணத்துல தான் கொடுத்தேன். புல்லு சில ஆண்டுகள்ல வளர்ந்துச்சு, அதற்கப்புறம் அது வளர்ச்சி அடையல. ஆனா மூங்கில் பல காலநிலையையும் பல ஆண்டுகளும் சூழல்களையும் பார்த்து அதற்கப்புறம் பிரம்மாண்டமாக வளர்ந்துச்சு. இப்ப உன் வாழ்க்கையில நீ மூங்கில் விதை போல் இருக்கின்றாய். நீ மற்ற புல்களை பார்த்து உன்னை சமநிலையில் இல்லை, வெற்றியில இல்லை, என்னவோ வாழ்க்கை போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மனநிலையில் இருக்கும். நம்ம எப்ப வளருவோம் அப்படிங்கிறது நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தெய்வீக தன்மைக்கு இருக்கு. இப்போ உங்க வாழ்க்கையில எல்லா விதங்களிலும் ஒண்ணுமே இல்லைன்னா நீங்க மூங்கில் போல ஒரு விதை போல இருக்கிறீர்கள். பொறுமையாய் நிதானமாய் சிந்தித்து நாளைய நாள் நம் நாளே, நாளைய மாதம் நம் நாள் மாதமே, நாளைய ஆண்டு நம் ஆண்டே என்று பொறுமையாய் நிதானமாய் இருந்தால் மூங்கில் போல் பல அடி உயர்வோம். இது மூங்கிலுக்கு மட்டுமல்ல, நம் வாழ்விலும் கூட. இப்போது உங்கள் வாழ்வில் எந்த விதமான மாற்றமும் முன்னேற்றமும் இல்லாமல் அனைத்தும் காணாமல் போனாக போய்விட்டதாக இருந்தாலும் கூட காத்திருங்கள், நாளை நமக்கே. அதை நம்பிக்கையுடன் நீங்கள் செயல்படுங்கள். மற்றவங்க வளர்ந்துட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்களோட கம்பேர் பண்றதை நிறுத்திட்டு நாம் வளருவோம், சிறப்பாக வருவோம் என்கின்ற மனநிலையில் செயல்பட்டு கொண்டே இருங்கள். நிச்சயமாய் நாளைய நாள் நம் நாளாக இருக்கும். அனைத்திலும் வெற்றி பெற முடியும். புரிந்து செயல்படுங்கள், வெற்றி நிச்சயம்.